வணக்கம் தோழர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ஒரு வெடிக்கும் பாதுகாப்பு புதுப்பிப்பு தொடரை கொண்டு வந்துள்ளோம். அதில் இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுமதி ஒப்பந்தம், அடுத்த தலைமுறை அணுசக்தி நீர்மூழ்கிக் கப்பல்கள், மேம்பட்ட அனைத்து நிலப்பரப்பு இராணுவ வாகனங்கள் மற்றும் உலகளாவிய போர் ஜெட் பந்தயம் பற்றி பேசுவோம். எனவே மேலும் கவலைப்படாமல் தொடங்குவோம். முதலில் வியட்நாம் மற்றும் இந்தியா இடையேயான பிரமோஸ் ஏவுகணை ஒப்பந்தம் பற்றி பார்ப்போம். இந்தியா மற்றும் வியட்நாம் இடையேயான $700 மில்லியன் மதிப்பிலான பிரமோஸ் சூப்பர்சானிக் ஏவுகணை அமைப்பு ஒப்பந்தம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஏவுகணை அமைப்பு முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு பின்னர் வியட்நாமிய கடற்படை மற்றும் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்படும். இந்த ஒப்பந்தம் சிறப்பு வாய்ந்தது, ஏனெனில் இது இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி சந்தையை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் தென் சீனக் கடலில் சீனாவின் வளர்ந்து வரும் உறுதிப்பாட்டிற்கு பொருத்தமான பதிலையும் அளிக்கும். பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே பிரமோஸை அதன் பாதுகாப்பு கடற்படையில் சேர்த்துள்ளது. இப்போது அது வியட்நாமின் முறை. இந்தியாவின் இந்த மூலோபாயம் மிகவும் தெளிவாக உள்ளது: சீனாவை அதன் அண்டை நாடுகள் மூலம் மூலோபாய ரீதியாக சுற்றி வளைப்பது. இப்போது இந்தியாவின் அடுத்த தலைமுறை அணுசக்தி தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல் திட்டத்தின் ஒரு பகுதியான திட்டம் 77க்கு செல்லலாம். இந்த நீர்மூழ்கி கப்பல் தற்போதுள்ள INS Arihant வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களின் 2 மடங்கு திறன் மற்றும் சக்தியை கொண்டிருக்கும். இது 190 மெகாவாட் அணு உலையை கொண்டிருக்கும். இது இன்னும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதன் வடிவமைப்பு இழுவை எதிர்ப்பை குறைக்கும், வேகம் அதிகபட்சமாக இருக்கும். மேலும் இது எதிரி ரேடார் அமைப்புகளை தவிர்க்கலாம். அதே நேரத்தில் அடுத்த தலைமுறை ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளும் நிலைநிறுத்தப்படும். அவை எதிரி கப்பல்கள் மற்றும் தளங்களை நொடிகளில் அழிக்க முடியும். கூடுதலாக இந்த நீர்மூழ்கி கப்பல் மேம்பட்ட ஒலி கையொப்ப மேலாண்மை தொழில்நுட்பத்துடன் பொருத்தப்பட்டிருக்கும். இதனால் இது கடலில் கிட்டத்தட்ட அமைதியாக செயல்பட முடியும். அதன் மட்டு வடிவமைப்பு அதை மிகவும் தனிப்பயனாக்கக்கூடியதாக மாற்றும். வழி செலுத்தல், தகவல் தொடர்பு தொகுப்புகள் மற்றும் மேம்பட்ட சென்சார் அமைப்புகள் ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இப்போது இந்திய இராணுவத்தின் மேம்பட்ட அனைத்து நிலப்பரப்பு வாகனங்களைப் பற்றி பேசலாம். இந்திய இராணுவம் சமீபத்தில் உயர் செயல்திறன் கொண்ட அனைத்து நிலப்பரப்பு வாகனங்களின் ADV புதிய கடற்படையை சேர்க்க முடிவு செய்துள்ளது. இந்த வாகனங்கள் அனைத்து வகையான நிலப்பரப்புகளிலும் வேலை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அது பனி மூடிய மலைகள் அல்லது பாலைவனங்களாக இருக்கலாம். இந்த வாகனங்கள் 181 குதிரைத்திறன் கொண்ட என்ஜின்களுடன் வருகின்றன மற்றும் ஆல் வீல் டிரைவ் மற்றும் டூ வீல் டிரைவ் விருப்பங்களை கொண்டுள்ளன. நீங்கள் எரிபொருளை சேமிக்க விரும்பும் போது அவற்றை இரு சக்கர இயக்ககத்தில் இயக்கலாம். மேலும் உங்களுக்கு கடினமான நிலப்பரப்பு இருக்கும்போது ஆல் வீல் டிரைவிற்கு மாறலாம். இந்த வாகனங்கள் ரோந்து, மருத்துவ வெளியேற்றம், காலாட்படை ஆதரவு மற்றும் கிளர்ச்சி எதிர்ப்பு பணிகளில் பயன்படுத்தப்படும். இப்போது NPCIL, Nuclear Power Corporation of India லிமிடெட்க்கு வருவோம்.
20 மெகாவாட் திறன் கொண்ட சிறிய அணு உலைகளை உருவாக்கும் பணியில் இந்தியா தற்போது பெரிய அடி எடுத்து வைத்துள்ளது. இதற்கான டெண்டரை N.PCIL வெளியிட்டுள்ளது. இதில் பங்கேற்க இந்திய நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிறிய அணு உலைகள் சிறிய வடிவமைப்புகளுடன் வரும். இது கார்பன் உமிழ்வை குறைக்கும் மற்றும் அலுமினியம், தாமிரம் மற்றும் சிமெண்ட் ஆலைகள் போன்ற கனரக தொழில்களுக்கு பசுமை ஆற்றலை வழங்கும். வரும் பத்தாண்டுகளில் சுமார் 40-50 சிறிய அணு உலைகளை அமைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இது கார்பன் நடுநிலை என்ற இலக்கை அடைய இந்தியாவுக்கு உதவும். இப்போது ஸ்டீல்த் போர்க்கப்பல் பற்றி பேசலாம். பிப்ரவரி 2026 இந்தியாவின் புதிய ஸ்டெல்த் போர்க்கப்பல் இந்திய கடற்படையின் கடற்படையில் சேர உள்ளது. இந்த கப்பலின் என்ஜின் உக்ரைனில் தயாரிக்கப்பட்டு ரஷ்யாவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் மேம்பட்ட சென்சார்கள், ஏவுகணை அமைப்புகள் மற்றும் வழிசெலுத்தல் தொழில்நுட்பங்கள் முழுமையாக பொருத்தப்பட்டுள்ளன. இந்த கப்பல் புவிசார் அரசியல் பதட்டங்களுக்கு மத்தியில் கட்டப்பட்டது. ஆனால் இந்தியா சிறந்த இராஜதந்திரத்தின் மூலம் அதை வெற்றிகரமாக முடித்தது. இறுதியாக ஆறாம் தலைமுறை போர் ஜெட் பந்தயம் பற்றி பேசலாம். சீனா சமீபத்தில் தனது ஆறாவது தலைமுறை போர் விமானத்தை காட்சிப்படுத்தியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா தனது அடுத்த தலைமுறை விமான ஆதிக்க திட்டத்தை NGAD அறிவித்துள்ளது. இதன் கீழ் செயற்கை நுண்ணறிவு, மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் கூட்டு போர் விமானங்களுடன் இணைந்து செயல்படும் போர் விமானங்களை அமெரிக்கா உருவாக்கும். மறுபுறம் ஐரோப்பா உலகளாவிய போர் விமான திட்டத்தையும் GCAP தொடங்கியுள்ளது. இதில் இங்கிலாந்து, ஜப்பான் மற்றும் இத்தாலி ஆகியவை அடங்கும். எதிர்கால போர் விமான அமைப்பு FCAS குறித்தும் பிரான்ஸ் செயல்பட்டு வருகிறது. இந்தியா வெகு தொலைவில் இல்லை. தற்போது அதன் 5 தலைமுறை AMCA மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் திட்டத்தில் செயல்பட்டு வருகிறது. எனவே நண்பர்களே, இன்றைய பாதுகாப்பு புதுப்பிப்பு தொடரில் பிரம்மோஸ் ஏவுகணை ஒப்பந்தங்கள் மூலம் இந்தியா தனது இராஜதந்திர நிலையை எவ்வாறு வலுப்படுத்துகிறது, அடுத்த தலைமுறை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் அதன் கடல்சார் பாதுகாப்பை அதிகரித்துள்ளது, மேம்பட்ட இராணுவ வாகனங்கள் மூலம் இராணுவத்தை அதிக திறன் கொண்டதாக ஆக்குகிறது மற்றும் அணு உலைகளுடன் பசுமையான எதிர்காலத்தை எவ்வாறு உருவாக்குகிறது என்பதை நாம் கற்றுக்கொண்டோம் நோக்கி நகர்கிறது. இந்த திட்டங்கள் அனைத்தும் இந்தியாவை பாதுகாப்புத் துறையில் தன்னம்பிக்கை கொண்டதாக மாற்றுவது மட்டுமல்லாமல் இந்தியாவை உலகளாவிய பாதுகாப்பு வல்லரசாக மாற்றுவதற்கான மைல்கற்களாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஜெய் ஹிந்த் என்று comment செய்ய மறக்காதீர்கள். ஜெய் ஹிந்த்.